வணக்கம், நான் உங்கள் snake saga. So ஒரு ஒரு ரெஸ்கியூ கால் வந்துருக்குது. ரெஸ்கியூ போகிற ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக கிளம்புறேன். ஸோ என்ன பாம்பு மீட்க போகிறோம், இது விஷப்பாம்பா விஷமற்ற பாம்பா, இந்த பாம்பு எங்கே மீட்க போகிறோம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னொன்றுனா, நம்ம சேனலில் தினமும் இது போல் Rescuevideo, பாம்பு பற்றிய விழிப்புணர்வு வீடியோ, விலங்குகளை எப்படிலாம் மீட்கிறோம் அப்படின்னு சொல்லி தினமும் பதிவு செய்வேன். தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். அது முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போது புது புது தகவலை தெரிஞ்சுக்கலாம். அது இன்னொன்றுனா, பொதுவாக பாம்புகள் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் அதிகமாக காணப்படுது. அதே போல் வந்து வழித்தவறி வீட்டுக்குள்ளே வருது. எந்த மாரி இடத்துக்குள்ளலாம் பாம்புகள் வரும், அதுபோல் வந்து எப்படி வீட்டுக்குள்ளே பாம்புகள் வருது, எந்த மாதிரி வழியாக பாம்புகள் வருது, அதுவும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆனால் இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஒரு பைப்புக்குள்ளே தான் பாம்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பைப்புக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வீட்டுக்குள்ளே போகிற வழியாக தான் இருக்கணும். ஸோ அந்த பாம்பு மீட்ட பிறகு மறுபடியும் அந்த பாம்பு அங்கே வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அது பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்களை பார்க்கலாம்.
சரி, நாங்கள் வரோம்டா பக்கத்தில். நீ இருக்கும்போது என்னடா பயம்?
இந்த பார்த்தீங்க,
அவன் இருக்கும்போது பயப்பட கிடையாது.
இப்ப வந்துச்சுப்பா, வந்துட்டு கூட அந்த சாக்கடைக்குள்ளதான்ப்பா இருக்கு. வேற எங்கேயுமே அது போகல, சாக்கடைக்குள்ளதான் இருக்கு.
இந்த லைன் எங்கே போகுது? இது
அதான் ஐயா தெரியலப்பா. நான் அது வந்துருந்தேன் திரும்ப. நான் எந்திரிச்சதும் கழுத்து திரும்ப உள்ள போய் சாக்கடைக்குள்ளதான் இருக்கு. வேற இங்கிட்டு எங்கேயுமே போகல.
இது எங்கே இந்த சாகடம் எங்கே அது கடைசி வரைக்கும் போகுதா?
தெரியலையே. சின்ன பாம்பு தான் போயிட்டு இருந்தேன், வேறவே போகல.
போயிட்டே இருக்கா?
மரத்துல ஏறுமானே?
மரத்துல ஏறி வீட்டுக்குள்ள வர எல்லா இடத்துக்கும் வரது அது முடியாது.
எல்லா பக்கம் ஏறுமே, மரத்துல எல்லாம் ஏறும்.
அதுக்கு போது ஒரு ஆள் முக்கியம்.
சும்மா பேசி விடு, அவங்க பூச்சிக்கிட்டேன்.
ஒரு ஆள் பார்த்துட்டே இருக்கணும். எல்லாரும் வந்துட்டீங்களா?
இல்லண்ணே, நான் உட்கார்ந்து பார்த்துதானே இருக்கேன். எங்கிட்டுமே போல.
ஆ
வந்தது திரும்ப நான் எந்திரிச்சேன் விசுக்குந்து, அது திரும்ப உள்ளதான் போச்சு.
ஆ
நான் இதுக்குள்ளதான் இருக்கு இப்ப.
ஓ, இதுக்குள்ள இருக்கா?
இந்த மட்டையை தள்ளி விட்டு பாரு ஜானு. இருக்கா?
ஏய், இங்கிட்டு வாங்கப்பா. என்ன இருக்கு? நானும் ரிட்டர்ன் வந்துருச்சு. என்ன கொத்தாதா? என்ன
ஸோ இந்தமாரி இடங்கள் தான் பாம்பு இருக்கிற இடம்.
என்ன
ஸோ அதனால வந்து யூஸ் பண்ண சொல்கிறது அடிக்குது பாருங்க.
நல்லா வாம்மா.
அப்படியா? அவ்வளோ தூரம் தூக்கி என்னை பாக்குது. நான் என்ன என்ன பாம்புனே வானேன்றேன், கண்ணே தெரியலன்றாரு.
என்ன என்ன பண்ணுறா?
எனக்கு கொலைய ஆடி
ஏய், உன் கால்கிட்ட வருதுடா.
எப்பா.
அது ஃப்ரெண்டு ஒன்று.
ஸோ பாம்பு ரெஸ்கியூ பண்ணியாச்சு. பாம்பு பெயர் வந்து Rat Snake, அதாவது விஷமே இல்லாத சாரை பாம்பு தான் ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வந்து இந்த பாம்பு வந்து தினமும் வந்து ஒரு நாளைக்கு இரண்டு நேரத்துக்கு வந்து இந்த பாம்பு வீட்டுக்குள்ளே உள்ளே வந்திருக்குது, உள்ளே உள்ளே உள்ள வந்திருக்குது. அதாவதுனா காம்பவுண்ட் சுவரை வீட்டுக்குள்ளே கிடையாது, காம்பவுண்ட் சுவருக்குள்ளே தான் பாம்புகள் உள்ளே தெரிஞ்சிருக்குது. ஸோ அங்கே வேலை பார்க்குற அம்மா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பாம்பு வந்து இந்த பைப்பு வழியாக தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்குது, நான் பார்த்துருக்கேன், பார்த்து நான் அலறிடி ஓடி இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. ஸோ ஏன்னா வந்து கட் சார் உண்மையிலேயே அவங்க சொன்னது உண்மை தான். ஏன்னா வந்து பாம்புகளுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வழியே கிடையாது. அந்த கிரேனேஜ் வழி, அதாவது இந்த வீட்டிலேருந்து கழிவு நீர் செல்வதற்காக ஒரு பைப் போட்டிருக்காங்க. ஸோ அந்த பைப் வழியாக தான் இந்த பாம்புகள் உள்ளே வந்திருக்குது. ஸோ நான் அதான் சொல்கிறேன், இந்த மாதிரி வழித்தடங்களில் தான் பாம்புகள் வீட்டுக்குள்ளே வருது. ஸோ நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை பார்க்கலாம். என்ன எந்த மாதிரி அப்படின்னா, அந்த பைப்பு இருக்குது பாருங்கள், அந்த பைப்பை வந்து சிறிய வலை வைத்து நம்ம அடைச்சிட்டோம் அப்படின்னா இந்த பாம்பு உள்ளே வரதை தடுக்கலாம். ஸோ ஒரு சின்ன சின்ன இந்த மாதிரி வேலையை பார்த்தா போதும். அதுபோக வந்து கேட்டு முன்பாகவும் அந்த இரவு நேரத்தில் வந்து கேட்டு முன்பாக வரும். அந்த கேட்டு உயரமான கேட்டு விடாமல் அந்த தரையை ஒட்டினாப்புல கேட்டு போட்டோம் அப்படின்னா ஸோ அதுக்குள்ளேயும் பாம்புகள் வராமல் தடுக்கலாம். ஸோ இரண்டு வழியில தான் இந்த பாம்பு உள்ளே வந்திருக்குது. ஸோ இது போல் வந்து அருமையான rescuevideo மறுபடியும் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது புது தகவலாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் இந்த பெரிய பாம்புகள் பற்றிய ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவும் ஒரு பதிவு செய் வீடியோ பதிவு செய்கிற. மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் விடைபெறுவது snake saga. நன்றி, வணக்கம்.